Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி ரொம்ப நாள் கழித்து பாரதி முன்னாடி வந்து செமையாக மாசாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கிட்ட வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதுக்காக வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து மன்னிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு சரியாக வரல, அவரை பார்த்தாலே வந்து எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே உங்களை வந்து நல்லபடியாக உங்களையும் தமிழையும் வந்து பார்த்துக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து நான் வேணால் பார்க்குறேன், அப்போ நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அழகு உங்களையும் தமிழையும் நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து காலம் பூரா வந்து ஒரு நல்ல பையன் கிடச்சானா நீங்கள் வந்து அவங்கள ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் வந்து ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க, இந்த நீங்கள் அளவெடுத்து செஞ்சால் தான் உண்டு அப்படின்னோடனே, சரி நான் அப்படிப்பட்ட ஒருத்தரை அழைச்சிட்டு வந்தேன்னா ஆதியை நினச்சிக்கிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அழைச்சிட்டு வாங்க அதுக்கு அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து அழகர் வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் பாரதி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க இன்னொரு கல்யாணத்துக்கு அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க, என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் வந்து சும்மா வந்து தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்காரு, நான் அப்படி ஒருத்தர் யாரும் வரமாட்டாங்கிற தைரியத்தில் தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சரின்னு கரெக்டாக வந்து தமிழ் பாப்பா வந்து வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்கே ஆதி அப்பாவை காணோம், நாமளும் எத்தனை நாள் தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து ஆதி வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா கனவா அப்படின்னு பார்த்தா கிள்ளி பார்க்குறாங்க, இல்லை நிஜம்தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே வந்து தமிழ் பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு, அம்மா என்னை காணுன்னு ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ அப்படின்னோன்னா, ஆமாம்ப்பா வந்து எத்தனை தடவை நான் மட்டும் மிஸ் பண்ணலை, அம்மாவும் உன்னை காணுமேன்ட்டு வந்து எத்தனை ட்ரிப்பு திரும்ப வீட்டு வாசலையே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா, எங்கே போயிருக்க என்ன ஏதுன்னு அத்தனை ட்ரிப்பை வந்து அழகர்கிட்டே எல்லார்கிட்டேயும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா, நானும் கொஞ்சம் நேரம் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு, இரு இரு உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை வந்து டெடிபேர் பொம்மை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அதை பார்த்தோன்னே ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து அந்த பே அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு வீ வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன இது, ஏது அது முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்றும் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட இல்லை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கினேன், இந்த ஊரில் உனக்கு யார் ஃப்ரெண்டு புதுசாக, ஏன் இப்படி வந்து பொய் சொல்கிற அப்படின்னா, நான் ஆதி அப்பா கிட்ட தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே நிஜமிலே தான் சொல்கிறேன், வந்துட்டாப்லையா, ஆ வந்தாச்சு, உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீ போய் வந்து அவங்க வீட்டில் போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து இந்த பக்கமாக சரி அப்படின்னு சந்தோஷமாக வந்து ஆதியை பார்க்குறதுக்காக கிளம்பி வராங்க. வெறும் வந்து போனால் வந்து சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிறனால கையில் வந்து விளக்கமாறு எடுத்துகிட்டு வந்து வாசலை கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. கரெக்டாக வந்து இந்த பின்பக்கமாக கார் பின்னாடி வந்து நம்மளை தான் தேடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கீழே ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஆதி வீட்டு வாசலில் வந்து தூக்கி போடுறாங்க டோரில். பார்த்தா சத்தம் இவ்வளோ பெரிய சத்தம் கேட்குது, ஆளை வந்து காணுமே, இந்நேரத்துக்கு வெளியில் வந்திருக்கணும், ஒரு வேளை தூங்கியிருப்பாப்லையோ, சரி விடு பாய் திரும்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு திரும்புகிறாங்க பாரதி. பாரதி முன்னாடி வந்து டக்குன்னு சர்ப்ரைஸ் பண்ணுறாப்புல ஆதி. அதை பார்த்தோன்னா வந்து என்ன இது இப்படி வந்து பயமுறுத்துறீங்க அப்படின்னோடனே, நானா நீ என்னை காணும்னு இவ்வளோ அன்பு காதல் எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பாரதி ஏன் இப்படி வந்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்க ஏன் அப்படின்னு பாரதி கிட்ட வந்து இப்போ சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் உன்னை இத்தனை நாள் பிரிஞ்சதே நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், நீங்களும் என் மேலே இவ்வளோ பாசத்தோடு இருக்கீங்க, நானும் உங்களுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன், நான் ஒன்றும் உங்களை நினச்செல்லாம் வந்து கவலைப்படலை அப்படின்னு. பாரதி பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்கள், உங்கள் கண்ணில் பாருங்கள் அவ்வளோ லவ் தெரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து உங்களுக்கானது கிடையாது, வாசு வந்து உங்களுக்குள்ளே இருக்காங்கல்ல, அதனால் அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தேடினேன் தவிர மற்றபடி உங்களை நினச்சி நான் எதுவுமே செய்யலை. சரி நீங்கள் எப்படி நினச்சா என்ன, ஆனால் ஆக மொத்தத்தில் வாசு எனக்குள்ளே தான் இருக்காங்கிறது ஒத்துக்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன, நான் தான் இப்போ வாசு, முதல்ல என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னா மன்னிக்கலாம்ல, நீங்கள் உங்களுக்காக பேச சொல்லித்தரணும், நீங்கள் இப்படி பேசி பேசி தான் வந்து என்னை வந்து ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் பாரதி, நான் வந்து நீங்கள் உங்களை வந்து நான் விட்டு பிரியணும் ஏமாற்றணும்னு திட்டம்லாம் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் ஏன் வந்து உங்கள் பின்னாடியே வந்து நீங்கள் வெளில என்னை விட்டு பிரிஞ்சு போனோன்னா சந்தோஷமாலாம் இருக்கணும், அதை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்து எதிர்த்தாப்புல இந்த வீட்டில் வந்து கஷ்டப்படணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, உங்கள் மனசுக்கு புரியுது நான் வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு, தெரியாத தப்புக்கு என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, பட் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் வந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க, அதை வந்து ஏன் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது சொல்லுங்கள் அப்படின்னோடனே, என்னை மன்னிக்கலாம்ல அப்படின்னோடனே, இப்படி இப்போ கஷ்டப்படுறேனே அப்படின்னோடனே, நீங்கள் வந்து ப இந்த மாதிரி நடிக்கிறதுக்கான காரணமே எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, வேறு என்ன, நான் வந்து வெளியில் போய் எல்லாருக்கிட்டேயும் சொல்லி உங்களை வந்து மாட்டி விட்டு உள்ளே தூக்கி போட்டுருவேங்கிறனால வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து இருக்கீங்க. அட அட அடடா, பொய் சொன்னாலும் கொஞ்சமாவது பொருந்த சொல்ல வேணாமா அப்படின்னு சொன்னார். சரி தள்ளுங்க அப்படின்னு ஆதியை தள்ளி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து அழகர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அழகர் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து பாரதியை தான் வந்து நீ காணும்னு அப்பப்போ தேடிக்கிட்டே இருக்க, அவங்க உங்களை உன்னை நினச்சி எவ்வளோ துடிச்சு போனாங்க தெரியுமா, உனக்கு சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னேன், அவங்க வந்து பதறியே போயிட்டாங்க, அதனால் வந்து பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா என்ன அப்படின்னு. ஏய் சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, அவங்களே பாவம் வந்து வருத்தத்தில் இருக்காங்க, நீ வந்து மேற்கொண்டு வந்து இப்படி கஷ்டப்படுத்தாத அப்படின்னோடனே, இல்லைடா இது உனக்கு சரியாக வரும், பேசாமல் அவங்களே வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.